நாடு முழுவதும் இடம்பெற்ற இயற்கை அனர்த்தத்தை அடுத்து இப்போது இலங்கை மக்களாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் அவதானமாக இருக்க வேண்டிய இன்னும் ஒரு விடயம், இப்போது நாட்டில் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. பொதுவாக எலிகளின் எச்சம், எலிகளின் சிறுநீர் போன்றவற்றால் எலிக்காய்ச்சல் நோய் இப்போது தீவிரமாக பரவ ஆரம்பித்திருக்கிறது. நேற்றைய நாளில் கூட யாழ்ப்பாணத்தில் இருவர் உயிரிழந்திருக்கிறார்கள் இந்த எலிக்காய்ச்சல் நோயினால். எனவே வீதிகளில் இப்போது தேங்கி நிற்கக்கூடிய நீர்நிலைகளினால் இந்த எலிக்காய்ச்சல் பரவக்கூடிய அபாயம் அதிகமாக இருக்கிறது. உங்கள் கால்களில் இருக்கக்கூடிய சிறிய காயங்களினூடாகவும் இந்த எலிக்காய்ச்சலுக்கான கிருமி உங்களுடைய உடம்புக்கு தொற்றக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இப்போது பொதுவாக சொல்ல போனால் இந்த கொழும்பு போன்ற வீதிகளில் கூட எலிகள் செத்து கிடக்கும். அதே நேரம் எலிகளினுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்கும். இந்த காயம் பொதுவாக எலிகளினால் ஏற்படக்கூடிய கீறல் எலியினுடைய கடிகளினால் தொற்றியது. ஆனால் இப்போது அந்த எலிகளினுடைய எச்சத்தினால் இந்த தொற்று அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது, வைத்தியர் சொல்லியிருக்கிறார். எனவே நீங்கள் வெளிப்பயணங்களை மேற்கொண்டால் வீட்டுக்கு வந்து உரிய சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுங்கள். இந்த எலிக்காய்ச்சலிலிருந்து நம்மை நாமளே பாதுகாத்துக் கொள்வோம்.